இது பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து இப்போ வந்து பார்ப்பனிய ஜனதா பார்ட்டி ஆயிடுச்சு. அக்கா tamilisai soundararajan அவர்கள் வந்து ஒரு அரசியல் பாரம்பரியமிக்க குடும்பத்திலிருந்து வந்தவங்க. ஒரு பொதுவெளியில் ஒரு பாரதிய ஜனதா கட்சியை அவர் நிர்வாகியாக இருந்தாலும் அமித்ஷா அவர்கள் வந்து ரொம்ப அநாகரிகமாக நடந்து கொண்டாருன்னு தான் நாங்கள் சொல்றோம். அது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. இவரை மாதிரியான ஒரு அரசியல் பின்புலம் உண்டா அமித்ஷாவுக்கு? tamilisai soundararajan அவர்களுடைய குடும்பத்தை போன்ற ஒரு பின்னணி அமித்ஷாவுக்கு உண்டா? 2 மாநிலத்துக்கு கவர்னராக இருந்தவர், தெலுங்கானாவுக்கு கவர்னராக இருந்திருக்கிறார், பாண்டிச்சேரி கவர்னராக இருந்திருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் தமிழகத்தில் பிஜேபியை வளர்க்கறதுக்கு முதல் முதல் காரணம் வந்து அக்கா தமிழிசை சவுந்தரபாண்டியன் அவர்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு சபையில ஒரு பெண்மணியை கூப்பிட்டு கையை காட்டி ஒரு சாதாரண ஒரு தெரு நின்று மிரட்டுற மாதிரி மிரட்டுறது அது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது.
இல்லை, அவங்க மிரட்டினாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, அதாவது தொனியிலே இருக்குது இல்லையா, ஒருத்தருடைய பேசுற தொனியிலே தெரியும், பேஸ்லேயே தெரியும். அவர் இந்த அந்த ஒரு விரலை காட்டுவதே வந்து முதலில் அது மிரட்டல் தான், அந்த ஒரு விரல் ஆக்ஷனு. அதனால அது தெளிவாகவே தெரிகிறது அவர் என்ன பேசுறார். இதே தமிழகத்தை சேர்ந்தவர்கள் இவருக்கு பின்புதான் கட்சிக்கு, அந்த அரசியல் கட்சிக்கே வந்தவர்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கே வந்தவர்கள் எல்லாம் எந்த ஒரு மக்களை சந்திக்காமல், மக்களை சந்திச்சுதாங்க ஒருத்தர் அமைச்சரா வரணும்.
வேற அண்ணாமலை சொல்றீங்களா?
அப்பதாங்க அதாங்க ஜனநாயகம். நீங்க அமைச்சரா எம்எல்ஏ கஷ்டப்படு, எம்பிக்கு கஷ்டப்படு, கட்சி வளர்க்கறதுக்கு கஷ்டப்படுன்னு ஒரு குரூப்பை அனுப்பிட்டு நீங்க சுகமா இருந்து நீங்க அனுபவிக்கிறீங்க யாரு? அப்போ நாங்க அதனாலதான் சொல்றோம் இது பார்ப்பனிய ஜனதா பார்ட்டின்னு சொல்றோம். அண்ணாமலை வந்து இப்ப தமிழக பாஜக தலைவராக வந்த பிறகு இந்த வார் ரூம்னு ஒண்ணு வச்சிருக்காரு. அதான் இந்த சோசியல் மீடியா அரசியல், இந்த அரசியல் ஐடி விங்கை வச்சுக்கிட்டு அவர் எதிரில் கோல் போடுறதை விட்டுட்டு இப்போ உள்ளே கேம் ஆடிக்கிட்டு இருக்கிறார்.
IT wing மாதிரி.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு தமிழ்நாடு நாடார் இளைஞர் முன்னேற்ற பேரவையினுடைய பொதுச் செயலாளர் மதன் காமராஜ் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவரிடம் அரசியல் குறித்து சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கிறது. வாருங்கள், அவரிடமே கேட்போம். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
சௌக்கியமா? நல்லா இருக்கேன்.
சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சி.
வேற ஒன்றும் இல்லை, இப்போ சமீபத்தில் வந்து ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு முதல்வராக பதவியேற்றார் இல்லையா?
ம். ஆமாம்.
அந்த பதவியேற்பு விழாவில் வந்து அமித்ஷாலாம் கலந்துக்கிட்டாங்க.
ஆமாம்.
அப்போ வந்து tamilisai soundararajan, அதாவது தமிழக பாஜகவுடைய முன்னாள் தலைவரும் புதுச்சேரியுடைய துணை ஆளுநர் அவங்க, அப்புறம் தெலுங்கானாவுடைய ஆளுநர், ஆமாம், மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தில் இருக்கிறவங்க.
ம். கலருக்கு. ஆமாம். முன்னாள் ஆளுநர். ம். ஆமாம்.
அவங்க ஸ்டேஜில் வரும்போது வெங்கையா நாயுடு உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு வணக்கம் போட்டு பக்கத்தில் இருக்கிற அமித்ஷாவுக்கும் வணக்கம் போட்டு போகும்போது அமித்ஷா அவங்கள திரும்ப அழைத்து அவரை கூப்பிட்டு ஒரு கண்டிக்கிற மாதிரி கையை விரலை காட்டி ஏதோ கோபமாக பேசுகிற மாதிரி முகத்தை இறுக்கமாக வச்சுட்டு பேசுகிறாங்க.
ம். ம். ஆமாம்,
இது வந்து இப்போ அந்த வீடியோ வந்து இன்னைக்கு தமிழகம் முழுக்க இல்லை, வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு நல்லா வைரலாக போயிட்டு இருக்கு.
போயிட்டுருக்கு.
அது வந்து நம்ம சமுதாயத்துக்கும் அந்த சமுதாய பெண்மணிங்கிறதுக்கு ஒரு பெரிய இழுக்குங்கிற மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க.
கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்கள் உங்கள் அமைப்பு சார்பாக இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது ஒரு நல்ல கேள்வியை கேட்டிருக்கீங்க. சமுதாய அமைப்பு வச்சுருக்கோங்கிற முறையில் இதுக்கு நாங்கள் கண்டிப்பாக ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறோம்.
சரி.
இது பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து இப்போ வந்து பார்ப்பனிய ஜனதா பார்ட்டி ஆயிடுச்சு. அந்த லெவலில் தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. அக்கா tamilisai soundararajan அவர்கள் வந்து ஒரு அரசியல் பாரம்பரியமிக்க குடும்பத்திலேருந்து வந்தவங்க. அது அரசியல், அதை முதல்ல நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அவங்க தாத்தா, அவங்க அப்பா வழி, அதாவது அவங்களுடைய தந்தை வந்து குமரயானந்தன் அவர்கள், அவருடைய தந்தை ஹரிகிருஷ்ண நாடார். அவர் வந்து அந்த காலத்தில் சுதந்திர போராட்ட காலத்திலே ஒரு வில்லிசை கச்சேரி கலைஞர். அவர் சுதந்திர போராட்டத்துக்காக அந்த நேரத்தில் வில்லிசை நிகழ்ச்சிகளை நடத்தி சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர். அதோட அவருடைய tamilisai soundararajan அக்கா அவர்களுடைய அப்பா குமரியானந்தன் அவர்கள் எல்லாரும் அறிஞ்சது தான். இலக்கிய செல்வர், காமராஜருடைய தொண்டர், காந்தியோடைய சீடர், ஒரு எம்எல்ஏவாக இருந்தவர். அரசியலிலே 1980ஆம் ஆண்டு வாக்கில் மிகப்பெரிய செல்வாக்கோடு அரசியலில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக இருந்தவர். அவர் குடும்பமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு காங்கிரஸ் குடும்பம். அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் இந்த tamilisai soundararajan இவர்கள் மட்டும் இந்த பிஜேபி கட்சியில் சேர்ந்து அவருக்கு பணியாற்றி நீண்ட நாளாக பணியாற்றி கொண்டு வருகிறார். அப்படி ஒரு அரசியல் பாரம்பரியம் மிக்க அக்கா தமிழிசையோடைய தாய் வழி தாத்தா சங்குமுத்து நாடார்னு வடக்கன்குளம் சங்குமுத்து நாடார். அவர் வந்து மிகப்பெரிய வணிகர், இலங்கையிலையும் மிகப்பெரிய வணிகத்தை செய்து கொண்டு வந்தவர். அவர் தான் முதல் முதலில் தினசரி காலண்டர், அதுதான் சிறிமகள் காலண்டர்ங்கிறது, அதை அறிமுகப்படுத்தியவர். இப்படி ஒரு பாரம்பரியமிக்க குடும்பத்திலிருந்து வந்தவர் அக்கா tamilisai அவர்கள். அவருடைய tamilisai அவர்களுடைய கணவரும் ஒரு புகழ்பெற்ற ஒரு டாக்டர், இவங்களும் ஒரு டாக்டர். அது மட்டும் இல்லாமல் இப்படி பாரம்பரியமான ஒரு குடும்பத்தில் வந்தவரை ஒரு பொதுவெளியில் ஒரு பாரதிய ஜனதா கட்சியை அவர் நிர்வாகியாக இருந்தாலும் அமித்ஷா அவர்கள் வந்து ரொம்ப அநாகரிகமாக நடந்து கொண்டாருன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். அது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. அவருக்கு என்ன பின்புலம், அவருக்கு இவரை மாதிரியான ஒரு அரசியல் பின்புலம் உண்டா அமித்ஷாவுக்கு? சொல்ல முடியுமா? அவர் என்ன பிஜேபியில் வந்து இன்றைய அமைச்சராக இருக்கிறாரு, பிஜேபியில் முக்கிய தலைவராக இருக்கிறார், இருக்கலாம். ஆனால் இவரை போன்ற tamilisai soundararajan அவர்களுடைய குடும்பத்தை போன்ற ஒரு பின்னணி அமித்ஷாவுக்கு உண்டா? சொல்ல முடியுமா? அவரால் என்ன பின்னணி இருக்கு சொல்லுங்க. இதே 40 வருஷத்துக்கு முன்னாடி அமித்ஷா எங்க இருந்தாருன்னு யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருந்த அரசியல்வாதிகள்லாம் இன்னைக்கு வந்துகிட்டு ஒரு பாரம்பரியமான குடும்ப பெண்மணியை, ஒரு பெண்மணியை 2 மாநிலத்துக்கு கவர்னராக இருந்தவர், தெலுங்கானாவுக்கு கவர்னராக இருந்திருக்கிறார், பாண்டிச்சேரி கவர்னராக இருந்திருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் தமிழகத்தில் பிஜேபியை வளர்க்கறதுக்கு முதல் முதல் காரணம் வந்து அக்கா tamilisai soundararajan அவர்கள். இன்று தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு இந்த பாரதிய ஜனதா கட்சி 2வது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். அது அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கு அதில் நிறைய இருக்கிறது, அது மறக்க முடியாது. கட்சியுடைய செல்வாக்கு மாத்திரமல்ல, அவருடைய செல்வாக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பெண்மணியை ஒரு பிரதமர் இருக்கக்கூடிய மேடையிலே பல ஆயிரம் பேர் எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சபையிலே, ஒரு மிகப்பெரிய ஒரு சபையில ஒரு பெண்மணியை கூப்பிட்டு கையை காட்டி ஒரு சாதாரண ஒரு தெரு நின்று மிரட்டுற மாதிரி மிரட்டுறது அது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது.
இல்ல, அவங்க மிரட்டினாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, அதாவது தொனியிலே இருக்குது இல்லையா, ஒருத்தருடைய பேசுகிற தொனியிலே தெரியும், பேஸ்லேயே தெரியும். அவர் இந்த மாதிரி கை காட்டுறாரு, அந்த அவங்க வந்து விளக்கம் கொடுக்குறாங்க, இல்லை அது மாதிரி இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவர் அதை ஏற்றுக்கல, உன் மேலே தப்பு இருக்கு, நீ இதை மாதிரி பேசக்கூடாதுன்னு அந்த ஒரு விரலை காட்டுவதே வந்து முதலில் அது மிரட்டல் தான், அந்த ஒரு விரல் ஆக்ஷனே. அதனால அது தெளிவாகவே தெரிகிறது அவர் என்ன பேசுறாருன்னு.
என்ன பேசுறாருங்கிறது அந்த 3 பேருக்கு தான் தெரியும்.
ம் ம் சரி
ஒன்று அமித்ஷாக்கு தெரியும், ரெண்டாவது tamilisaiக்கு தெரியும், அடுத்தது பக்கத்தில் உட்கார்ந்துருக்க வெங்கையா நாயுடுக்கு தான் தெரியும் என்ன பேசுனாங்கன்னு.
சரி சரி.
வெளியே இருந்து மீடியாக்கள் அந்த உடைய காட்சியை வந்து ஒரு வீடியோவை வைரலாக விட்டாங்க.
ம் ம்
ஆளாளுக்கு ஒரு ஒரு கதை சொல்றாங்க. இதை நம்ம எப்படி அவங்க வந்து அதை வந்து அவங்கள வந்து கண்டிச்சாங்கங்கிற மாதிரி அவங்க எப்படி எடுத்துக்க முடியும்?
உறுதியாக கண்டிச்சாங்கங்கிறது தான் அதனுடைய விஷயமே. ஏன்னா அதனால சொல்கிறேன்னா, உடல் மொழின்னு ஒன்று இருக்குது. இந்த உடல் மொழி வந்து இப்போ நம்ம பேசுகிறோன்னா கோபமாக பேசுகிறோமா, இல்லை மன வருத்தமாக பேசுகிறோமா, இல்லை வந்து சந்தோஷமாக பேசுகிறோமாங்கிறது உடல் மொழியிலே தெரியும். அந்த உடல் மொழி தான் அவர் மிரட்டுகிறார்.
கண்டுபிடிச்சிடலாம்.
டாக்டர் tamilisai soundararajan அவர்களை அவர் மேடையில் வைத்து மிரட்டுகிறார் என்பதுதான் அந்த தெல்ல தெளிவாக காட்டும் அந்த வீடியோ காட்சி.
சரி, அப்படி ஒரு மேடையில, பொது மேடையில மிரட்டுற அளவுக்கு இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படி?
இல்லை, இவங்க வந்து என்னன்னா, இப்போ நான் தான் சொன்னேன்ல, பார்ப்பனிய ஜனதா பார்ட்டின்னு சொன்னேன் இல்லையா.
ஆமா,
இன்னைக்கு பாரதிய ஜனதாவை வந்து தமிழகத்தில் வளர்த்துவது மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு tamilisai soundararajan அவர்களுக்கு இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் இன்று இப்போ அவர்கள் வந்து 2 மாநில கவர்னராக இருக்கிறாங்க. 2 மாநில கவர்னராக இருந்தாலும் கட்சியின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு அந்த பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு ஒரு தொகுதியில் வந்து போட்டியிடுகிறார். போட்டியிட்டு தன்னை உடலை வரித்து கொண்டு, அவருக்கும் வயசு இருக்கும், 60 வயசுக்கு மேலே இருக்கும். இந்த சூழ்நிலையில தன் உடலை வரித்து கொண்டு கட்சிக்காக ஒரு நாம் வந்து பாடுபடணும்னு சொல்லி அந்த தொகுதியில் என்ன ஒரு பாடுபடுறாரு, ஓட்டு தேர்தலில் நிற்கிறாரு. அந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு உழைப்பாளி. அவருக்கு எது இப்போ இன்னைக்கு பிஜேபி ஆட்சி வந்துருச்சு, அவருக்கு எந்த ஒரு பலனும் இல்லை. ஆனால் இதே தமிழகத்தை சேர்ந்தவர்கள் இவருக்கு பின்புதான் கட்சிக்கு, அந்த அரசியல் கட்சிக்கே வந்தவர்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கே வந்தவர்கள் எல்லாம் எந்த ஒரு மக்களை சந்திக்காமல், அண்ணாமலையில் நான் ஒரு நேரடியாக சொல்லணும்னா நிர்மலா சீதாராமன் அவர்களை சொல்றேன், ஜெய்சங்கர் அவர்களை சொல்றேன்.
யார் அண்ணாமலை சொல்றீங்களா? சரி
நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து 2006ஆம் ஆண்டு தான் பிஜேபி கட்சிக்கே வருகிறார். ஆனால் வந்து 2014ல இருந்து அவர் இன்னைக்கு வரைக்கும் மினிஸ்டராக இருந்துட்டு இருக்காரு. அவர் எந்த மக்களை சந்திச்சு போட்டியிட்டாரு, இல்ல எந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு, ஏதாவது பிஜேபி வளர்ச்சிக்காக, கட்சி வளர்ச்சிக்காக ஏதாவது போராட்டத்தில் கலந்துட்டார்?
சரி, அவங்களுடைய திறமை, அந்த புள்ளி விவரங்களோட சில அந்த பொருளாதாரத்துல நிறைய அவங்க கத்துருக்காங்க, அதை சொல்றாங்க. அதனால அவங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி அவங்கள வந்து அமைச்சர் போஸ்டிங் கொடுத்துருக்கலாம்ல.
என்ன ஒரு பொருளாதாரத்தில் இந்த 2 முறை நிதி அமைச்சராக இருந்து என்ன பொருளாதாரத்தில் பண்ணிட்டாரு?
இல்ல, உங்களுக்கு எதிர்கட்சி
ஒண்ணுமே பண்ணலையே. ஏன் தங்க விலையை குறைச்சிட்டாரா? தங்க விலை என்ன?
இல்ல விலை குறைக்கிறது கூட்டுறது அதை சொல்லலை நான். அது வந்து தங்க விலை கூட்டுறது வந்து
சரி, ரைட்டு.
இல்லை.
அளவில் இருக்கக்கூடியது. நான் என்ன கேட்கிறேன், எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நாட்டுடைய பொருளாதாரத்துக்கு இருக்கிற உயர்வுக்கும் அவங்க ஒரு நல்லமான ஒரு திடமான ஒரு முடிவெடுத்து அறிவிக்கிறாங்கல்ல.
ஓகே, சரி. ம் ஆ என்ன பொருளாதாரம் வளர்ந்துருச்சுன்னு நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பேங்க்ல வந்து ரிசர்வ் பேங்க் ரெப்போ ரேட்டு 6.5, 8.8% வாங்கின வீடு கடன் எல்லாம் இன்னைக்கு என்ன பெர்சன்ட் ஆயிருக்கு? 11% 12% ஆயிருச்சு. அது காரணம் யாரு? அரசாங்கம் சரியான நிதி கொள்கையோட செயல்பட்டிருந்தா அவங்க வந்து அந்த வட்டி விகிதத்தை குறைச்சிருக்கணுமே. ரெப்போ ரேட் வந்து காங்கிரஸ் ஆட்சியை விட்டுட்டு போகும்போது 4.5 இருந்தது. இன்னைக்கு 6.5 ரிசர்வ் பேங்க் ரெப்போ ரேட்டு. அன்னைக்கு வீட்டு கடன் வந்து 7%, வருஷத்துக்கு 7% இருந்தது. இன்னைக்கு 12% ஆயிருக்கு. இதுதான் உங்களுடைய நிதி நிர்வாகமா?
பொதுமக்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றீங்க.
நிச்சயமா. சாதாரணமா எல்லாரும் பேசுறது பெட்ரோல், சிலிண்டரு, மற்ற விஷயங்களை பேசுறோம். நீங்க பொதுவா வேற விஷயங்கள், மறைமுகமான விஷயங்களை பாருங்க. 28% GST, 28%.
இல்ல இல்ல அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து அமைச்சர் பதவியோட உயர்ந்த பதவி வந்து கவர்னர் பதவி, ஆளுநர் பதவி.
ம் ம்
அந்த ஆளுநர் பதவியை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
சரி.
அதுவும் 2 மாநிலத்துக்குரிய ஆளுநராக அவங்க நியமிச்சிருக்காங்க.
ம்
அதுல அவங்களுக்கு என்ன குறை இருக்கு அவங்களுக்கு?
இல்லை, மத்திய
இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் அவங்களுக்கு பதவி காலமே இன்னும் முடியல.
ம்
ஆகஸ்ட் செப்டம்பர்ல தான் அவங்க பதவி காலமே முடியுது.
முடியுது.
அதை விட்டுட்டு அவங்க திரும்ப வந்து வேட்பாளராக ஏன் போட்டியிட வேண்டிய அவசியம் என்ன?
அதுதான் நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க. tamilisai soundararajan அவர்கள் வந்து பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு வரல. கட்சி கட்டளை இடுகிறது, நீங்கள் அந்த இடத்தில் போட்டியிடுங்கள் என்று கட்சி கட்டளைக்கு கட்டுப்பட்டு வருகிறார். அவருடைய சொந்த பொருள் செலவில உடலை வருத்தி கொண்டு அந்த தொகுதியில் நின்று மக்களை சந்திக்கிறார். ரெண்டாவது இடத்துல அந்த பாரதிய ஜனதாவை கொண்டு வருகிறார். இது வந்து தான் ஒரு அரசியல்வாதிக்கு சரியான வழி. நீங்க சொல்ற மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்களோ இல்ல சைசங்கர் அவர்களோ என்னைக்காவது மக்களை சந்திச்சிருக்கிறார்களா இந்த காலகட்டத்தில்? இல்ல. மக்களை சந்திச்சு தாங்க ஒருத்தர் அமைச்சரா வரணும். அப்பதாங்க அதாங்க ஜனநாயகம். நீங்க அமைச்சரா எம்எல்ஏ கஷ்டப்படு, எம்பிக்கு கஷ்டப்படு, கட்சி வளர்க்கறதுக்கு கஷ்டப்படுன்னு ஒரு குரூப்பை அனுப்பிட்டு நீங்க சுகமா இருந்து நீங்க அனுபவிக்கிறீங்க. யாரு? அப்போ நாங்க அதனாலதான் சொல்றோம், இது பார்ப்பனிய ஜனதா பார்ட்டின்னு சொல்றோம்.
இல்லை, நீங்க அப்படி சொல்றீங்க.
ம்
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, tamilisai soundararajan வந்து மத்திய அமைச்சர் பதவியை விரும்பி அவங்க வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துட்டு வேட்பாளராக நாடாளுமன்ற இதுக்கு வேட்பாளராக போட்டிடுறாங்க.
ம் ம் ம்
வெற்றி பெற்றோம்னா நம்ம கண்டிப்பா வந்து மத்திய அமைச்சராக ஆயிடலாம், அந்த எண்ணத்துல தான் அவங்க வந்து இதுல வந்து போட்டிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவிடுறாங்களே.
ம் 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 இல்லை இல்லை இல்லை, அவங்க மத்திய அமைச்சராக விரும்பி போட்டியிட்டாங்கலாம் சொல்லவே முடியாது. அப்படி அவங்க போட்டி அதுதான் அமைச்சர் தான் நோக்கம் என்றிருந்தால் அவங்க வந்து அமைச்சரை நோக்கி போயிருக்க முடியும். அமைச்சர் பதவி தான் வேணும்னு சொல்லி அவருக்கும் செல்வாக்கு இருக்கிறது, அந்த கட்சியில் இருக்கிறது. அவரும் ஒரு மூத்த அரசியல்வாதி, மூத்த அந்த கட்சியின் மூத்த தலைவர் வேறு. அதன்
அந்த ஆளுநர் பதவியை கூட அவங்க கேட்டு விரும்பி தான் பெற்றதா மாதிரி சொல்றாங்க.
இல்லை, அப்படி வாய்ப்பு இல்லை. அவங்க தமிழகத்து பாரதிய ஜனதா பார்ட்டி தலைவராக இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அண்ணாமலை நியமிக்கிறாங்க. அதனால் அந்த சீனியாரிட்டி அவங்க ஒரு மூத்த தலைவருங்கிறதுனால அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்னு அவரை கவர்னராக நியமிக்கிறாங்க. அது இல்லாமல் இவர் படித்தவர், ஒரு டாக்டர், அதனால வந்து இவரை நியமிச்சா கரெக்டாக இருக்கும்னு அந்த நேரத்தில் வந்து அவரை நியமிக்கிறாங்க. அதில் சிறப்பாக அவங்க பயணிச்சிருக்காங்க, சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க. தெலுங்கானாவில் எந்த அரசியல் சூழ்நிலைலாம் வந்தது அதெல்லாம் எப்படி சமாளிச்சாங்க, அதே மாதிரி பாண்டிச்சேரியில ஒரு நெருக்கடியான அரசியல் சூழ்நிலை ஒன்று வந்தது, அதையும் எப்படி சமாளிச்சாங்க, அதுக்கெல்லாம் அதனாலலாம் எவ்வளோ பேர் வாங்கினாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும், அவங்க கட்சிக்காரங்களுக்கு தெரியும். அதனால அவங்க வந்து பதவிக்காக அரசு அமைச்சர் பதவிக்காக இதை ராஜினாமா பண்ணிட்டு வந்தார் என்றோ, இல்லை கவர்னர் பதவியை கேட்டு வாங்கினார் என்றோ, இப்பொழுதும் மத்திய அமைச்சர் பதவியை கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்றோ சொல்வதெல்லாம் இந்த அண்ணாமலையோட குறிப்பு தான். அண்ணாமலை வந்து இப்போ தமிழக பாஜக தலைவராக வந்த பிறகு இந்த வார் ரூம்னு ஒன்று வச்சிருக்காரு. அதான் இந்த சோசியல் மீடியா அரசியல்ன்ட்டு.
ஐடி விங் மாதிரி.
இந்த அரசியல் ஐடி விங்கை வச்சுக்கிட்டு அவர் எதிரில் கோல் போடுறதை விட்டுட்டு இப்போ உள்ளே கேம் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. நிறைய பேர் அதை மாதிரி கேம் ஆடி தான் அவர் அந்த கட்சியிலேருந்து காலி பண்ணியிருக்கிறாரு. அதை மாதிரி அக்காட்டையும் இந்த மாதிரி பண்றாருன்னு ஒரு பேச்சு இருக்குது. அப்படி இருந்தால் அது கண்டிக்கத்தக்கது.
இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க அண்ணாமலை கோஷ்டிங்கிறீங்க. இப்ப காங்கிரஸ் கட்சியில தான் பல கோஷ்டிகள் இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்போம். இப்ப அதே மாதிரி பாரதிய ஜனதாலையும் பல கோஷ்டிகள் இருக்குன்னு சொல்றீங்களா?
பாரதிய ஜனதாவில் கோஷ்டி வந்துடுச்சு. முன்ன வந்து tamilisai soundararajan அவர்கள் தலைவராக இருக்கும்போது ஒரு நேர்மையான அரசியலை முன்னெடுத்து கொண்டு போனார். இன்னைக்கு இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். இப்போ இவர் வந்து அண்ணாமலை அண்ணாமலைன்னு எல்லாரும் சொல்றீங்க, பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வளர்றதுக்கு காரணம் முதல் ஒரு எப்பவுமே ஒரு ஒரு பெரிய பில்டிங் வரணும்னா அதுக்கு அடித்தளம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த அடித்தளத்தை அமைத்தது வந்து டாக்டர் tamilisai soundararajan அவர்கள்.
இல்ல, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து தாமரை தமிழகத்தில் மலர்ந்தே தீரும் தீரும்னு.
அவருடைய ஒரே ஒரு அந்த வார்த்தையை சொல்ல வரேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு பெரிய மிகப்பெரிய சுலோகம் மாதிரி தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும்னு அவருடைய குரல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஆளுங்கட்சி தலைவராக இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், அனைத்து கட்சி தலைவர்கள் காதுகளையும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு, மக்கள் காதுலையும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா, அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் மறுக்க முடியாது, ஒழிக்காத இடமே கிடையாது.
அப்படித்தான் அவர் கட்சியை வளர்த்திருக்காரு. இதை மாதிரி இப்போ அண்ணாமலை இத்தனை வருஷம் தலைவராக இருக்கிறாரு, அவருடைய ஒரு ஸ்லோகமாவது இல்லாத அவருடைய ஒரு பேட்டியாவது இல்ல அவருடைய ஒரு கருத்தாவது இன்னைக்கு வரைக்கும் நிக்குதா மக்கள் மனசுல? ஏதோ பேசுறாரு, போயிட்டு இருக்கு, டெய்லி பேசிட்டு இருக்காரு, டெய்லி போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான்.
இல்ல, இளைஞர்கள் மத்தியில் அவருக்கு ஒரு நல்ல ரீச் ஆயிருக்கு.
இளைஞர் மொத்தம் என்ன ரீச் ஆயிருக்குது, என்ன பேசியிருக்காரு, இளைஞர் என்ன சொல்ல வராங்க, ஏதாவது சொல்ல சொல்லுங்க.
இல்ல, சொல்ல வர்றாங்களா, இன்னைக்கு தமிழகத்துல பாஜக வந்து இந்த எலெக்ஷன்ல 11% வாக்கு பெற்றிருக்காங்க இல்லையா?
சரி
போன எலெக்ஷன்ல 3% பெற்றிருந்தாங்க, இப்ப 11% அதிகரிச்சிருக்கு.
சரி,
அப்போ அதுக்கு காரணம் வந்து அண்ணாமலையுடைய உழைப்பு, அவருடைய நடவடிக்கை, அவருடைய பிரச்சாரம், அவருடைய பேச்சு அப்படித்தானே சொல்றாங்க.
அது இல்லை, அண்ணாமலையுடைய பிரச்சாரமோ அண்ணாமலையுடைய உழைப்போ கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 7% ஓட்டு இருக்கு தமிழ்நாட்டில். எந்த தேர்தலையும் அவர்கள் வந்து குறையாம அந்த ஓட்டை வாங்கிட்டு இருக்காங்க. பிஜேபிக்கு 3% ஓட்டு அப்படியே தான் இருக்குது. 7% ஓட்டு பாட்டாளி மக்கள் கட்சியோட ஓட்டும் 10% ஓட்டு வேணா 1% ஓட்டு அதிகமாயிருக்கலாம். அது காரணம் என்னன்னா மத்திய தேர்தல், இது வந்து மத்திய அரசாங்க பாராளுமன்ற தேர்தலுங்கிறதுனால இது ஒரு என்ன சொல்லுவோம், பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து ஒரு நேஷனல் கட்சி அப்படிங்கிற முறையில் 1% கூடியிருக்குமே ஒழிஞ்சு, இதே சட்டசபை தேர்தல் வந்தா பிஜேபி மிகப்பெரிய பின்னடைவு அடையும். இந்த ஓட்டை வாங்காது கண்டிப்பா.
பார்ப்போம் 2026 நம்ம எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்ப அண்ணாமலைக்கும் tamilisai soundararajan அவர்களுக்கும் ஒரு உள்கட்சி மோதல் நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் அமித்ஷா வந்து அவரை கூப்பிட்டு கண்டிச்சாங்கங்கிற மாதிரி நிறைய பேர் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க.
சரி, இது அதாவது அண்ணாமலைக்கு வந்து இந்த கட்சி அரசியலுக்கு வந்தோடனே, அவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர்.
அது எப்படி, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை
அவர் இந்த அரசியலுக்கு வந்தோடனே அவர் ஆளுங்கட்சியாக இருந்தது பிஜேபி மத்திய அரசாங்கத்தில் இருந்த உடனே இங்கே தமிழ்நாட்டில் அவர் இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சார். அவர் இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிக்கிறது இந்த பத்திரிகைகள் வந்து அதை பூரா எழுத ஆரம்பிச்சாங்க. யூடியூப்ல எல்லாம், யூடியூப் ப்ளஸ் அந்த சோசியல் மீடியா எல்லாமே அவரை பரப்புனாங்க. அப்போ அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, நாம ஒரு பெரிய அரசியல்வாதின்னு நினைச்சிட்டாரு. அதான் நான் சொல்ல வரேன், பாரம்பரியமிக்க ஒரு அரசியல் பெண்மணி tamilisai soundararajan அவர்கள். அந்த அப்படி ஒரு பாரம்பரியமிக்க பெற்றவர், இந்த பிஜேபியை வளர்க்கறதுக்கு மிகவும் பாடுபட்டவர். அவருடைய புகழை எப்படியாவது குறைக்கணும், அப்பதான் நாம வந்து இருப்பு பண்ண முடியும். ஏன்னா இவங்க வந்து 2 பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஜனாதிபதி தெலுங்கானா கவர்னர் பதவியும் பாண்டிச்சேரி கவர்னர் பதவியும் ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டாங்க. இவங்க தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக முயற்சி செய்வாருங்கிறதுனால இவர் ஒரு வார் ரூம் அரசியலை பண்ணி இல்லாத குற்றச்சாட்டை அக்கா tamilisai மேல வச்சு இந்த மாதிரியான ஒரு அரசியலை அவர் பண்ணிட்டு இருக்காரு.
என்ன குற்றச்சாட்டு வச்சாங்க,
அதுதான் அவர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து அரசியல் பிஜேபிக்கு எதிர்த்தாவே பேசுறாங்க, அவங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவே பேசுறாங்க.
என்ன பேசுனாங்க?
அவங்க நியாயமாக தான் சொன்னாங்க, நீங்க வந்து நான் மாநில தலைவராக இருக்கும்போது எந்த குற்ற பின்னணி உள்ளவர்களையும் நான் வந்து கட்சியில் உடனடியாக சேர்த்துக் கொள்வதில்லை, விசாரணை வைத்து நல்ல அரசியல் பின்னணி உள்ளவர்களை தான் நாங்கள் சேர்த்துக்கிறோம்னு சொல்றாரு. ஆனால் அண்ணாமலை வந்து இந்த மாநில தலைவரான பிறகு யாராவது குற்ற பின்னணி உள்ளவர்கள் ஜெயிலில் இருந்து ஜாமீன் வாங்கணும் நேர பிஜேபி கட்சியில் வந்து சேர்ந்துடுறாங்க அண்ணாமலை முன்னாடி. இதுதான் அவர் இந்த குறிப்பிட்ட காலத்தில் அதுதான் பண்ணியிருக்கிறாரு.
இல்ல, எல்லா கட்சியிலையும் குற்ற பின்னணியில உள்ளவங்க இருக்கிறாங்களே.
அதனால் குற்றப்பின்னணியுடைய அர்த்தங்கள் இருக்கு. குற்றப்பின்னணி வந்து எந்த மாதிரி குற்றப்பின்னணி இருக்கு, பொருளாதார குற்றப்பின்னணி இருக்கு, இல்லைன்னா கிரிமினல் குற்றப்பின்னணி இருக்கு, இல்லைன்னா சட்டம் ஒழுங்கு குற்றப்பின்னணி இருக்கு. பல கட்சிகளில் வந்து நான் மக்களுக்காக போராடி பல குற்றப்பின்னணியோடு இருக்கிறோம். அதாவது ஒரு வழக்கு, ஒரு போராட்டம், இப்படி இந்த மாதிரி இதில் இருப்பாங்க. இவங்க அப்படி இல்லையே, சொந்தத்தில் வந்து கொலை, கொள்ளை, ராபரி கேஸு, மிரட்டல் கேஸு, இந்த மாதிரி உள்ளவர்கள் நிறைய இருக்காங்க. இன்னைக்கு பெரிய லிஸ்டே இருக்குது. அந்த லிஸ்ட்ல போய் படிக்க நேரம் இல்லை.
நீங்க சொல்றதை பார்த்தா பாரதிய ஜனதா கட்சியில பாதி பேர் அப்படிதான் இருப்பாங்கிறீங்களா?
தமிழ்நாட்டில் இப்போ இவர் சேர்த்திருக்கிறது கிட்டத்தட்ட 100 சில்லற பேர் சொல்ற அளவுக்கு இருக்கிறாங்க. அவங்க பேரெல்லாம் சொன்னா எல்லாம் பேர் என்ன தெரியுமா, ரெடியா பட்டியல் இருக்கு.
பட்டியல் வச்சிருக்கீங்க ரெடியா?
இப்போ நான் ஒன்றுனா படிக்கணும்னா அது பெரிய பட்டியல் இருக்கு. பாண்டிச்சேரியில் எப்படி சேர்த்திருக்கிறாரு, தமிழ்நாட்டில் எப்படி சேர்த்திருக்கிறாரு, அவங்க என்ன அடமொழி உள்ள குற்றப்பின்னணி உள்ளவர்கள் எல்லாம் இங்கே சேர்த்திருக்கிறாருன்னு தெரியும்.
இப்படி இல்ல
பாம் கருணா, இந்த மாதிரியான பேர்கள் உள்ளவர்களெல்லாம் சேர்த்திருக்கிறாரு இவர்.
இல்ல இல்ல நீங்க சொல்றதை பார்த்தா இவர் என்னமோ ஜெயில இருந்து வெளியே வந்தவங்களை தேடி பிடிச்சி போய் பாரதிய ஜனதா வாங்கன்னு கூட்டு வந்த மாதிரில சொல்றீங்க.
அதாவது இவர் கூப்பிட்டாருன்னு இல்லை, இவர் ஒரு இடத்துல வழி கொடுத்துட்டாலே நமக்கான வழி அங்கே திறந்து விட்டது அப்படின்னு அடுத்த குற்றவாளி புரிஞ்சுக்கிறான். இவர் ஒரு குற்றப்பின்னணி உள்ளவரை அரசியலில் சேர்த்து ஒரு நல்ல பொறுப்பு கொடுக்கும்போது, பொறுப்பு கொடுக்காம இருந்தா பரவாயில்ல, கட்சியில சேர்றது அவருடைய விருப்பம். ஆனா நீ ஒரு நல்ல மாநில பொறுப்பு கொடுக்குறீங்க அவருக்கு, அப்போ இன்னொரு குற்றப்பின்னணி உள்ளவர் என்ன நினைக்காரு, இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு போனா நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும்னு நினைக்கிறாரு.
இப்ப திமுகல போதை பொருள் வித்தார சாதிக்கு, அவரை விட பெரிய குற்றவாளி அங்க இருக்கிறாங்க.
ஆமா, அந்த குற்றவாளின்னு அறிந்த பிறகு அந்த கட்சியிலிருந்து அவங்க நீக்கிட்டாங்க. அது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். முதல்ல அவர் குற்றத்தில் இருந்திருக்கிறாரு, அவர் கட்சிக்கு தெரியாம இருந்திருக்கலாம். அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு பதிவான உடனே கட்சியிலிருந்து அவரை நீக்கிறாங்க. உடனே நீங்க நீக்கிறீங்களா, அது லிஸ்ட் கொடுக்கட்டுமா, இன்னைக்கு லிஸ்ட் கொடுக்குறோம், நீங்க நீக்குங்க, எத்தனை பேர் கொடுக்குறோம் நீ, ஆமா நீங்க குற்றப்பின்னணி உள்ளவங்க பாரதிய ஜனதா கட்சியில குற்றப்பின்னணி உள்ளவர்களுடைய லிஸ்ட் நாங்க கொடுக்குறோம், நீங்க நீக்கிறீங்களா?
நீக்காதவங்க லிஸ்ட் கொடுக்குறீங்க. இருக்கிறாங்க, எல்லா கட்சியிலையும் இருக்கிறாங்க, அதே மாதிரி இங்கேயும் இருக்கிறாங்க. அதை அப்படி எடுத்துட்டு போகணும்.
இல்ல அது கொஞ்சம்
ஆனா அதை வந்து இதே ஒரு காரணமா வச்சு அவங்கள வந்து
அதிகப்படியான ஆனதுனால தான், அதிகப்படியான இந்த மாதிரியான குற்றவாளிகளையும் குற்றப்பின்னணியில் உள்ளவர்களையும் அரசியலை சேர்த்து பொறுப்பு கொடுத்ததுனால தான் அதை சுட்டி காட்டினார் tamilisai soundararajan அவர்கள். அது பொறுக்காத அண்ணாமலை தான் உடனடியாக அதை மேலிடத்தில் ஒரு புகாராக தெரிவித்து இவர் மேல் ஒரு மிரட்டலுக்கு வழிவகுத்திருக்கிறார் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
அப்படிதான் நீங்க நினைக்கிறீங்க,
ஆமாம், அப்படிதான் நினைக்கிறோம். இது நாடார் சமுதாயத்தினுடைய ஒரு கௌரவமிக்க பெண்மணி அவர்கள், நாடார் சமுதாயம் ஒரு பின்னணியில் இருக்கிறது. மிகப்பெரிய ஓட்டு, மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சமுதாயம் தமிழ்நாட்டில் நாடார் சமுதாயம். எல்லா மக்களோடையும் பழகக்கூடிய சமுதாயம், எல்லாரோடைய எல்லா அரசியல் கட்சிகளையும் பயணிக்கக்கூடிய சமுதாயம், இந்த நாட்டுக்காகவையும் இந்த மக்களுக்காக வளர்ச்சிக்காக பாடுபட்ட ஒரு சமுதாயம். அந்த சமுதாயத்தின் பின்னணியில் உள்ள ஒரு tamilisai soundararajan அவர்களை நீங்கள் பொது வழியில் மிரட்டுவது என்பது நீங்கள் யாரை மிரட்டுகிறீர்கள் எங்களுக்கு தெரியல. ஒருவேளை எங்கள் சமுதாயத்தை நீங்கள் மறைமுகமாக மிரட்ட நினைக்கிறீர்களா என்று கூட நாங்கள் கருதுறோம். அதை நிச்சயமா இதே வேற சமுதாயத்து பெண்மணியை நீங்க இந்த மாதிரி பேசியிருப்பாங்களா?
அப்படி சந்தேகப்படுறீங்க.
இது ஒரு மேடையில் இந்த மாதிரி பேசியிருப்பாங்களா?
இல்லை, அவங்க செஞ்ச தவறு வந்து உள்கட்சி விவகாரம் அது இல்லை.
உள்கட்சி விவகாரம் என்பது
அதை வந்து அவங்க வந்து ஒரு பொது மேடையில் கேட்காம நிகழ்ச்சி முடிஞ்சோன்னே அம்மா அவங்கள்ட்ட 2 நிமிஷம் உங்கள்ட்ட பேசணும் வாமான்னு கேட்டு அவங்க கேட்டிருக்கலாம். சூழ்நிலை காரணமாக அந்த இடத்துல கேட்கக்கூடிய வாய்ப்பு வந்துச்சு அவருக்கு.
புருஷன் பொண்டாட்டி சண்டை வந்துட்டாலே தெருவில் சண்டை போட்டாலே கேட்கறதுக்கு ரெண்டு பேர் வந்துருவான். புருஷன் பொண்டாட்டியா இருந்தால் வீட்டுக்குள்ள சண்டை போடணும். அது போல உங்க கட்சி பார்ட்டியா இருந்தால் நீங்க கட்சி பார்ட்டிக்குள்ள தான் பேசணும். ஒரு பொது வெளியில் வந்து நீங்க பேசக்கூடாதுன்னு தான் நாங்களும் சொல்றோம்.
அதுதான் சொல்றேன்.
நீங்க அவமானப்படுத்துறது யாரை பண்றீங்க? நீங்க டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனை பண்றீங்களா, இல்ல நாடார் சமுதாயத்தை நீங்க அவமானப்படுத்த நினைக்கிறீர்களா?
இப்போ சமுதாயங்கும் போது எனக்கு இன்னொரு கொஸ்டின் வருது. இப்போ நாடார் மகாஜன சங்கம் நெல்லை மாவட்டம் சார்பாக இதை கண்டித்து வந்து ஒரு போஸ்டர் போட்டிருந்தாங்க.
சரி
அதை வந்து சில பிரபல நாளிதழ் பத்திரிகையெல்லாம் போட்டிருந்தாங்க, அதை பார்த்தோம்.
சரி.
ஆனால் அது வந்து இப்போ போரூர் நாடார் சங்கத்துடைய தலைவர் ஆனந்தராஜ் அவங்களுடைய லெட்டர் பேரில், போரூர் நாடார் சங்கத்துடைய லெட்டர் பேரில் இது வந்து நாடார் மகாஜன சங்கம் நெல்லை மாவட்டம் என்ற ஒரு அமைப்பே கிடையாது, அப்படி ஒரு அமைப்பு இல்லை, இது இவங்களா வந்து சொந்தமாக கிரியேட் பண்ணி இது வேணும்னே போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அதை போடுறாங்க.
ம் சரி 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 சரி.
ஏன் இதை வந்து அந்த நாடார் மகாஜன சங்கத்துடைய பொதுச் செயலாளர் கரிகோல்ராஜ் அவங்களே அதை சொல்லலாமே?
இப்போ அதான், இப்போ போரூர் ஆனந்தராஜ் அண்ணாச்சி சொல்கிறது வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பு இல்லைன்னு சொல்கிறாரு. இதுக்கு நாடார் மகாசன சங்கத்தை பொதுச் செயலாளர் வந்து கரிகோல் ராஜ் அண்ணாச்சி, அதுதான் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கா இல்லை அந்த கிளை அமைப்பா இல்லை வேற அமைப்பு புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்களாங்கிறத தெளிவுபடுத்த வேண்டியது கரிகோல் ராஜ் அண்ணாச்சி தான் தெளிவுபடுத்தணும்.
அதைத்தான் நானும் கேட்கிறேன். பொதுச் செயலாளர் கரிகோல்ராஜ் அவங்க வந்து இதுக்கு மறுப்பு தெரிவிக்கணும்.
அதுதான்
இந்த மாதிரி இப்படி நாங்க விடலை, நாங்க வெளியிடலை, இது வந்து வெளியிட்டது வந்து வேற யாரோ அப்படின்னு சொல்லணும்.
மறுப்பு தெரிவிக்கணும். இல்லைன்னா சரி, அதுதான் அது அது வேற அந்த சங்கத்துக்கு
ஆமா, அவங்க இன்னொரு பாயிண்ட் சொல்லலாம், நாங்க மகாஜன சங்கத்திலிருந்து ஏதாவது வால் போஸ்ட் போட்டோம்னா அதுல காமராஜருடைய படம் இல்லாம நாங்க போட மாட்டோம்.
சரி
இதுல வந்து காமராஜர் படம் கிடையாது, சும்மா இவங்க ரெண்டு பேரும் படம் தான் போட்டு மேட்டர் போட்டிருக்காங்க.
இல்லை போட்டிருக்காங்க.
அதை கூட அண்ணாச்சி வந்து விளக்கமா சொல்லலாமே.
ஆமாம், அது கரிகோல் ராஜா அண்ணாச்சி வந்து அதை வந்து தெளிவாக பேசணும். ஏன்னா ஒரு ஒரு பாரம்பரியமிக்க ஒரு நாடார் மகாசன சங்கத்தோடைய பெயர்லேயும் ஒரு அறிக்கை வருதுன்னா அது யார், அதன் பின்புலம் என்ன, நம்மளுடைய அனுமதியோடு வருகிறதா இல்லையாங்கிறத ஒரு பொதுச் செயலாளர் செய்ய வேண்டிய கடமை அது. அதை அந்த கடமையிலேருந்து அவர் தவறக்கூடாது. அப்படி தவறுதாருன்னா அந்த நிர்வாகத்தையே அவர் வந்து தவறாக வழி நடத்துறாருன்னு தான் வரும் அது. அதனால் அதுக்கு அவருக்கு சரியான விளக்கத்தை கொடுக்கணும் கண்டிப்பாக.
இப்போ நீங்க சொன்ன மாதிரினா இப்போ மகாஜன சங்கம் அந்த மேட்டர் ஒன்று பேசியிருக்கீங்க. அதே மாதிரி tamilisai அவங்கள வந்து அமித்ஷா மேடையில பொது வெளியில வந்து கை காட்டி பேசினது தவறு அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம், கண்டிப்பாக.
மக்கள் அதை எப்படி எடுத்துக்கிறாங்கிறத நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணா. வணக்கம். வணக்கம்.